Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நடிகர் சிவகுமார் அவர்கள் வந்து காரைக்குடிக்கு வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்காக போயிருந்தார். அங்கே வந்து ஒரு முதியவர் வந்து ஒருத்தர் வந்து சிவகுமார் அவர்களுக்கு வந்து பொன்னாடை போடுறதுக்காக வந்திருந்தார். அப்போ சிவகுமார் அவர்கள் வந்து அதை பிடுங்கி தூக்கி வீசி எறிஞ்சிருந்தார். ஸோ அந்த வீடியோ வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க மேக்ஸிமம். அது கொஞ்சம் வைரலாகவும் ஆச்சு. நம்ம வீடியோ சேனல்லையும் நம்ம அட்டாச் பண்ணிடுவோம். ஸோ அது எதனால் நடந்தது, அது என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாகவே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவகுமார் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதே மாதிரி வந்து மதுரையில் ஒரு புது நி பொது நிகழ்ச்சிக்காக போகும்போது என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு வாலிபர் ஒருத்தர் வந்து செல்ஃபோனை வச்சு செல்ஃபி எடுக்கிறதுக்காக முயலும்போது சிவகுமார் அவர்கள் வந்து அந்த செல்ஃபோனை வந்து தட்டி உடச்சி போட்டார். ஸோ அப்போ வந்து அந்த டைமில் வந்து சிவகுமார் அவர்கள் வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச்சைகள் ஏற்பட்டது. அதே மாதிரி வந்து செல்ஃபி எடுக்க பிடிக்கல அப்படின்னா கூட சொல்லியிருக்கலாம், எதுக்காக இந்த மாதிரி பப்ளிக்கில் வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அவர் மேலே வந்து ரொம்பவே ரொம்ப சர்ச்சையான ஒரு பதில்கள் வந்து ரொம்பவே வந்தது. இது வந்து மக்களுக்கிடையே ரொம்பவே வந்து கஷ்டமாகவும் இருந்தது. என்ன திடீர்னு இவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கு வந்து சிவகுமார் அவர்கள் வந்து விளக்கமும் கொடுத்துருந்தாரு. என்னென்னா வந்து என்னை வந்து செல்ஃபி எடுக்கும்போது என்கிட்ட ஒரு ஒரு வார்த்தை கேட்டுட்டு எடுக்கலாம், அவங்களா வந்து எடுக்கிறாங்க, ஸோ என்னை செல்ஃபி எடுக்கணும்னா என்கிட்ட கேட்டு எடுத்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லி அவங்க அந்த வாலிபருக்கு ஒரு புது மொபைலும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஒரு கல்யாண கல்யாண நிகழ்ச்சிக்கு போயிருக்கும்போது அப்போ அங்கே ஒரு ப்ளூ கலர் சட்டை ஒருத்தர் போட்டு அணிந்து ஒருத்தர் வந்து சிவகுமார் அவர்கிட்ட வந்து செல்ஃபி எடுக்க முயலும் போது என்ன பண்ணிட்டாருன்னா, சிவகுமார் அவர்கள் அந்த செல்ஃபோனை தட்டி விட்டார். தட்டி விடும்போது அதுவுமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இணையதளத்தில் பரவி ரொம்பவே ஒரு கருத்துக்குள்ளான ஒரு இதாக மாறிடுச்சு, வீடியோவாக மாறிடுச்சு. அப்போ வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து இதே மாதிரி வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து சிவகுமார் அவர்கள் வந்து இந்த மாதிரி பொது நிகழ்ச்சியில் பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறையா வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து கண்டனம் தான் தெரிவிச்சிருந்தாங்க. இது தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக ஜனவரி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காரைக்குடியில் வந்து பழக்கருப்பையா அவர்கள் வந்து எழுதி ஒரு புத்தகம் ஒன்று வந்து வெளியிடுறாரு. இப்படிதான் உருவானேன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்ட வெளியீட்டு விழாவுக்கு வந்து சிவகுமார் அவர்களுக்கும் வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழா வந்து எங்கே வச்சு நடந்திருக்கு அப்படின்னா, காரைக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் உள்ள கண்ணதாசன் மணிமண்டபத்தில் வச்சு தான் அந்த விழா வந்து நிறைய நடைபெற்றிருக்குது. அந்த விழாவுக்கு வந்து நிறைய செலிப்ரிட்டி எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஸோ சிவகுமார் அவர்களும் அங்கே போயிருக்கிறாங்க. அப்போ எல்லா செலிப்ரிட்டியும் பேசி முடிச்சுட்டு சிவகுமார் அவர்களோட டேர்ன் வருது.
வரும்போது என்ன பண்ணுறாருன்னா, அவர் பேசிகிட்டு இருக்கும்போது பாதியில் திடீர்னு பேச்சை நிப்பாட்டிட்டு பழக்கருப்பையா அவர்கள்ட்ட போய் திடீர்னு காலில் விழுறாரு. இது அங்கே உட்கார்ந்திருந்த மக்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவும் கொஞ்சம் வந்து சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்குது. என்னென்னா வந்து சிவகுமாரோட பழகருப்பையா அவர்கள் வந்து வயசில் வந்து கம்மியானவர், இவர் ஏன் அவர் காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையும் ஆச்சு. அதே மாதிரி பரவாயில்ல, சின்ன தன்னோட சின்ன வய பையனாக இருந்தாலும் அவர் கால்லையும் விழுறாரு அப்படின்ற மாதிரியும் இருந்தது. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த உரையாடலை முடிச்சுட்டு சிவகுமார் அவர்கள் வந்து கீழே வரும்போது என்னென்னா, ஒரு முதியவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சால்வையை ஒன்று சிவகுமார் அவர்களுக்கு போட முயலும்போது சிவகுமார் அவர்கள் வந்து அந்த சால்வையை பிடுங்கி தூக்கி எறிஞ்சிடுறாரு. எரிஞ்சிட்டு அவர் பிசாண்டி போயிடுறாரு. ஸோ இந்த வீடியோ வந்து இணையதளத்தில் வந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. அதேமாதிரி நிறைய பேர் வந்து கருத்தும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இவர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, பொது நிகழ்ச்சியில் எப்படி நடந்துக்கணும்னு தெரிய மாட்டேங்குது அவருக்கு அப்படின்ற மாதிரி நிறையா வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி வந்து ஃபேஸ்புக்லேயும் வீடியோ இந்த சால்வையை தூக்கி எறிகிற வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும்போது அதில் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று வருது. அதாவது வந்து என்னென்னா, இந்த வீடியோவில் இருக்கிறது வந்து என்னோட தாத்தா தான், இதை பற்றி நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏன் சிவகுமார் சார் வந்து இப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து என்னோட தாத்தா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நானும் சிவகுமாரும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால நண்பர்கள் தான். அவர் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் அந்த விஷயத்த பண்ணார். பண்ணிவிட்டு நாங்கள் கீ அந்த சால்வையை தூக்கி எறிஞ்சார். எரிஞ்சிட்டு நாங்கள் கீழே வரும்போதுமே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த சால்வை உனக்கு தாண்டா எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் இந்த மாதிரி தவறான கருத்துக்கள் எதுவுமே பரப்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் அந்த கமெண்டில் குறிப்பிட்டிருப்பார். அதுக்கப்புறமே வந்து சிவகுமார் அவர்களும் அந்த வீடியோவில் இருந்தாங்கல்ல, அவங்க பேர் வந்து கரீம். அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து சிவகுமார் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கரீம் அவர்களை வந்து எனக்கு ஒரு ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு காலமாகவே எனக்கு தெரியும், நாங்கள் வந்து ஒரு நல்ல நண்பர்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் இன்னொன்று என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதாம் ஆண்டு வந்து ஒரு நாடக நிகழ்ச்சி வந்து கரீம் அவர்கள் வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறாரு. அதில் வந்து சிவகுமார் அவர்கள் தான் வந்து தலைமை தாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த டைம்ல இருந்தே இவங்களுக்கு வந்து இவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உருவாகிருக்குது. நாள் போக போக வந்து நல்ல ஒரு பழக்க இதுவாகவே இருந்திருக்குது. ஸோ வந்து சிவகுமார் அவர்கள் எப்போ காரைக்குடி வந்தாலும் கரீம் அவர்களை பார்த்து பேசிட்டு தான் போவார் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து சிவகுமார் அவர்களுக்கு வந்து திருமணம் நடக்கும்போது வந்து அந்த மக்களை வரவேற்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரீம் அவர்கள் தான் வந்து பொறுப்பாக அந்த கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கறதுக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ எல்லாமே சிவகுமார் அவர்களுக்கு அவர் தான் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அதேமாதிரி கரீம் அவர்களுக்கு வந்து திருமணம் நடத்தி வச்சதே வந்து சிவகுமார் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்கிறாரு. என்னென்னா கரீம் அவர்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் பொண்ணு கிடைக்காத நேரத்தில் வந்து கரீம் அவர்களே நேராக சிவகுமார்கிட்ட வந்து பொண்ணு எதுவும் அமைய மாட்டேக்குனே, என்ன பண்ணுறேன்னு தெரிலண்ணே அப்படின்னு சொல்லும்போது சிவகுமார் அவர்கள் தான் பொண்ணு பார்த்து கொடுத்ததாகவும் வந்து எல்லாமே அதில் கூறியிருக்கிறாங்க. இது போக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திருமணத்திற்கு அப்போவே முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே வந்து சிவகுமார் அவர்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு தான் போயிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலாகவும் அவங்க அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்காங்கங்க. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா வந்து சிவகுமார் அவர்களுக்கு வந்து பொது இடத்துல வந்து சால்வை வந்து அணிகிற பழக்கம் வந்து கிடையாது. அதாவது வந்து யாரும் போட்டாலும் அதை வாங்கி அப்படியே அவங்ககிட்டே கொடுத்துட்றத ஒரு பழக்கமாக இருந்திருக்குதாம். இதில் என்னென்னா வந்து அவரோட நண்பர் இருக்கிறதுனால வந்து அதை விளையாட்டுத்தனமாக தூக்கி எறிஞ்சிருக்கிறாரு. ஸோ இது வந்து வீடியோவில் ட்ரெண்ட் ஆகிருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. தொடர்ந்து இதே மாதிரி நம்ம சேனலை பாருங்கள், பார்த்து நம்ம போடுற வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.